வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி ரெண்டாவது வெள்ளியாக இருக்கிற ஓட்டு ஒரு பிடி கொழுக்கட்டை தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு 100 கிராம், 50 கிராம் வெல்லம், 1 டீஸ்பூன் எள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து சின்னதாக கட் பண்ண தேங்காய். மொத்த பொருள் இதான். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு இந்த 100 கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, கொழுக்கட்டை மாவு, அதை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஈவினிங்கில் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கேட்டால் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது வறுத்து எடுக்க ஒரு 5 நிமிஷமும் வேக வைக்க ஒரு 5 நிமிஷம், மொத்தம் 10 நிமிஷம் தான். 10 நிமிஷம் தான் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஸ்வீட் பிடிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெல்லத்தில் செய்கிறது எல்லாமே அயன் சக்தி அதிகம். நம்ம வெல்லம் சாப்பிடும்போது அதில் அயன் சக்தி நமக்கு கூடுதலாக கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம அப்படியே லேசாக வறுத்து எடுத்து கொட்டிக்க வேண்டியது தான். லேசாக சூடாகிடுச்சு, வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா சேர்ந்துருச்சு, நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த கருப்பெல்லையும் இதில் ஆட் பண்ணிக்குவோம். கருப்பெல்லில் அவ்வளோ அயன் சக்தி இது பார்த்திங்கன்னா. நல்லா பொரிஞ்சிட்டு பாத்திரத்தை மாற்றிக்குவோம். இப்போ தேங்காய் ஆட் பண்ணிக்குவோம். தேங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வறுக்க வேண்டியது தான். தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தை நம்ம மாற்றிக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த வெல்லத்தை பார்த்திங்கன்னா கரையை வச்சு மண் கல் இல்லாத நம்ம வடிகட்டி இதில் சேர்க்க வேண்டியது தான். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்தாலே போதும். இதுக்கு எந்த பாகு பதமும் தேவையில்லை. நல்லா கொதிச்சுட்டு இந்த வெல்லம் இப்போ வடிகட்டி வேண்டியது தான். இந்த வறுத்த அரிசி, தேங்காய், எள், பாசிப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பிடிக்கிறவங்க ஏலக்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏலக்காய் சேர்க்கலை. உங்களுக்கு பிடிக்குன்னா கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்ட வேண்டியது தான். இந்த வெள்ளை தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோ. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்படியே நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம இட்லி குண்டால வைக்கணும். இட்லி குண்டா வந்து இட்லி வேக வைக்கல எவ்வளோ தண்ணி வைக்கிறோமோ அதே அளவு தண்ணியை கீழே வச்சிடணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி கீழே வச்சுட்டு 2 டம்ளர் வைக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம வச்சோன்னா ஒரு 5 நிமிஷம்லாம் வெந்துடும். ஏன்னா ஏற்கனவே இது வந்து நல்லா வெந்த மாவு தான். அது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாவு கடையில் கேட்கும்போதே பார்த்தீங்கன்னா வெந்த மாவு தான் கொடுப்பாங்க. வேக வச்சு தான் ஆவி கட்டின மாவாக தான் இருக்கும் அது. எள்ளுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாராளமாக போட்டிருக்கேன். எள் வந்து அயன் சக்தி அதிகம். எதாவது நம்ம சமையலில் சேர்க்கும் போது தான் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் அதிகமாக இதில் எள் சேர்த்துருக்கேன். நான் அதுலேயும் கருப்பு எள்ளுன்னும் போது ரொம்ப சத்து அதிகம் பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளை விட. எல்லா மாவையும் கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குக்கரில் இட்லி குக்கர் பார்த்தீங்கன்னா இட்லி குக்கர் வந்து அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டு வேண்டியதுதான். கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு நம்ம 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் கூட நம்ம வேக வைக்கலாம். இது எந்த பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சோம். இப்போ வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். இன்றைக்கி நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னாக்கா குட்டி கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு தான் நான் கொழுக்கட்டை மாவு வாங்கினதில் எடுத்தது. 50 கிராம் அளவுக்கு வெல்லம் கலந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. இதை பார்த்து வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. வேக வைக்க ஒரு 7 நிமிஷம் ஆச்சு. மொத்தமே 10லேருந்து 12 நிமிஷத்துக்குலாம் இந்த கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதில் அயன் சக்தி அதிகமாக இருக்குது. இதில் நம்ம வந்து கருப்பு எள்ளுலாம் போட்டிருக்கோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம கடித்து சாப்பிடும்போது ஒவ்வொரு கடிக்கும் தேங்காய், எள், பாசிப்பருப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடித்து சாப்பிடும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.